ஹலோ வணக்கம். அப்போல்லாம் பாருங்கள், நம்மளுக்கு மழை காலத்தப்போ என்ன காய் செய்கிறது, ரொம்ப விலை அதிகமாக இருக்கும், என்ன வாங்குறது அப்படின்லாம் அப்போல்லாம் நம்ம அம்மா தாத்தா பாட்டி அவங்க காலத்தில் ரொம்ப யோசிப்பாங்க. அப்போ வந்து மிளகாய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், பாவக்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல் இது போலலாம் போட்டு வச்சிக்கின்னு அந்த மழை காலத்தப்போ நம்ம அதை யூஸ் பண்ணிப்போங்க. அது போல் இப்போ நான் இந்த சீசனுக்கு சுண்டைக்காய் வத்தல் குழம்பு நான் வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த சுண்டைக்காய் வத்தல் நான் வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் தான் வாங்கிக்கினேங்க. நான் கற்பகம் சூப்பர் மார்க்கெட் இருக்கு இல்லைங்களா, அங்கேயே வாங்கிக்கினேங்க. நம்மளுக்கு உழவர் சந்தையிலையும் கிடைக்குதுங்க, மார்க்கெட்லேயும் கிடைக்குது, எல்லா இடத்துலையும் நம்ம மளிகை கடைங்கள எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இது போல் நம்ம ஒரு பேக்கெட் வாங்கி வச்சிங்கன்னா நம்மளுக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு வருங்க. இது நிறையவும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. இதில் நல்ல அயன் இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, வயிற்றுக்கு ரொம்ப நல்லது இது. இதை செஞ்சு நம்ம பசங்களுக்கும் இதை பழக்கப்படுத்தினாங்க. பாருங்கள், இந்த சுண்டைக்காயை நம்மனு ஒரே ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்துக்கினேங்க. ஒரு பேக்கெட் வாங்கினதில் நான் கற்பகம் சூப்பர் மார்க்கெட்டு அது போல் தான் நான் வாங்கிட்டு வரது எப்போவுமே. அது இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இதுக்கு வந்து பாருங்கள், ஒரு 3 தக்காளி, 2 வெங்காயம். நம்ம வீட்டில் ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா இந்த அளவுக்கு போதுங்க. 2 வெங்காயம், ஒரு 2 பூண்டு. நிறைய பூண்டு சேர்த்துக்கணுன்றதுனால நான் அடிக்கடி இதை உரித்து வச்சுப்பேங்க. இந்த பூண்டு இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இதுக்கு தேவையானது கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் உப்பு அளவுக்கு போதும். கல் உப்பு கொஞ்சமாகவே நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் தேவைன்னா அது பண்ண யூஸ் பண்ணி மறுபடியும் எடுத்துக்கலாங்க. இதுக்கு அப்புறமா அது கொஞ்சம் புளி ஆட் பண்ணணும், அப்போ தான் ரொம்ப குழம்பு நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் வேணுங்க. 2 வெங்காயமும் இந்த தக்காளியும் நல்லா கட் பண்ணி நல்லா வதக்கணுங்க. வதக்கிட்டு அதுக்கடுத்து பூண்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த சுண்டைக்காயை அதில் போட்டு நல்லா வதக்கிடணுங்க. அப்போ அந்த கசப்பு தன்மையிலோட கொஞ்சம் குறைஞ்சிடும், குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கடுத்து கறிவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா ஒரு அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. பிரிஞ்சு வரும்போது அதுக்கடுத்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதில் அதுக்கடுத்து இந்த உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் வெந்த பிறகு இந்த புளியை கரைச்சி நம்ம ஊற்றிடணுங்க. ஏன்னா புளி முன்னாடியே ஊற்றிட்டோம்னா அந்த வெங்காயம்லாம் அந்தளவுக்கு ரொம்ப நல்லா ஸ்மாஷ் ஆகாத மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் குக்கரில் செய்கிறீங்கன்னா ஒரு அரை விசில் போட்டுடலாங்க. சும்மா ஸ்பீடாக ஆகிடும். நம்மளுக்கு ஆஃபீஸ் கோயிங் மெம்பர்ஸ்க்கு ரொம்ப சீக்கிரமாக முடியணுன்னா எல்லாத்தையும் வதக்கிட்டு இந்த புளியும் ஊற்றிட்டு ஒரே ஒரு அரை விசில், சும்மா விசில் வர டைமில் அப்படியே நிறுத்திடணுங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து பாருங்கள், இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தேவையாக இருக்கும். நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா அட்டகாசமாக இருக்குங்க. இது பாருங்கள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டால் போதும். அவங்கவுங்க ஆப்ஷனுங்க. இதுக்கு வெல்லம் போடுறது ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு, ஒரே ஒரு சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ யூஸ் பண்ணாங்கன்னா அது ஒரு தனி விதமான டேஸ்ட் இருக்குங்க. நான் வந்து சுண்டைக்காய் காரக்குழம்புன்றதுனால அந்த கசப்புத்தன்மையோடு கொஞ்சம் வேணுமே அந்த குழம்புன்றதுனால நான் வெல்லம் ஆட் பண்ணுறதில்ல. உங்கள் விருப்பங்க, நீங்கள் ஆட் பண்ணிக்கிறது.
பாருங்கள், ரொம்ப அருமையாக செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து நான் முழுக்க முழுக்க செக்கு எண்ணெய் நல்ல எண்ணெயிலே செஞ்சுருக்கேங்க. நல்லா எண்ணெயை ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நான் கடுகு, அதாவது வடகம் போடுறவங்க வடகம் போட்டுக்கலாம். நான் வந்து கடுகு, சீரகம் இது எல்லாத்தையும் போட்டுக்கிறதுங்க. ஒரு சில சமயம் வடகம் வேணான்னு நினைக்கும் போது எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு பூண்டும் வதக்கிட்டு 2 காஞ்ச மிளகா வேணும்னா போட்டுக்கலாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் இருக்கும். கறிவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கடுத்து நல்லா வதக்கிட்டு இந்த சுண்டைக்காயும் நல்லா வதக்கிடணுங்க. மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு போட்டு ஒரே ஒரு அரை விசில் போட்டு நிறுத்திட வேண்டியதுதாங்க. அவங்கவுங்க ஆப்ஷன் வெல்லம் போட்டுக்கிறது வேணான்றதெல்லாம். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. இந்த மழை காலத்துக்கு நம்ம கொஞ்சம் சிக்கனமாகவும் தெரியும் வீட்டில், ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம உணவு பாதை இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையான இந்த சுண்டைக்காய் வந்து ரொம்ப நல்ல அருமையான ஐட்டம்ங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கடுத்து மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு வாரமும் இதை செய்யணும்னு தோணும். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லெண்ணெய் போட்டோம்னா ரொம்ப அருமையான டேஸ்ட்டு கிடைக்குங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சுண்டைக்காய் காரக்குழம்பு, சுண்டைக்காய் வத்த குழம்பு அப்படி தான் சொல்லுவாங்க. ரொம்ப அருமையான டேஸ்ட்டுங்க.